பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதினா. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறார்? சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறார், கர்த்தர் என் பட்சமா இருக்கிறார். ஆமேன், ஆமேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆமேன். உங்க பண தேவையை அவர் அறிவார், உங்க குடும்ப பிரச்சனையை தேவன் அறிவார், உங்க எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகளையும் அவர் அறிவார். எல்லாவற்றையும் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குற அப்பா கிடையாது. ஆமேன். ஆமா, ஹல்லேலூயா. ஆமேன். அவர் கேடகமாயிருந்து, அவர் மகிமையுமாயிருந்து, ஆமேன், ஆமா, உங்களை தலை நிமிர பண்ணுவார். கரங்களை தட்டி நல்ல நல்ல ஆவியில நிரம்பி அப்படியே விசுவாசத்தோட என்ன பிரச்சனையில நீங்க இருந்தாலும், இருக்கிறீங்களா? எந்த பிரச்சனையில இருந்தாலும், ஆமா, what ever மேபியா, ஆமேன், எந்த பிரச்சனையில நீங்க இருந்தாலும், ஆமா, அவர் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறார். ஆமேன். அவர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறார். ஆமேன். ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பிரச்சனை, ஏன் ஆண்டவரே இவ்வளோ பெரிய பாரம், ஏன் ஆண்டவரே என்னால் தாங்க முடியாத பாரம், அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் மாற்றி விட்டுருவார். எல்லாம் அவருக்கு தெரியும். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அவர் மாற்றி போடுவார். ஆமேன், ஆமேன். அவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். ஏதோ குறைபாடு இருக்கு, அதனால கொஞ்சம் கஷ்டப்படுறோம். சொல்லுங்க, இக்காலத்து பாடுகள் பின்னொரு மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல. இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா வாழ்றீங்க. அவருடைய வார்த்தைக்கு சிலது கீழ்ப்படுகிறீங்க, சிலது கீழ்ப்படிய முடியலை. உங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்கு, உங்க சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி இருக்குது. அவருடைய வார்த்தையை மீறுறீங்க, அவருடைய வார்த்தையை கவனிக்காம விட்டுறீங்க, அவருடைய வார்த்தையை கண்டுக்காம விட்டுறீங்க. அது நிமித்தமாக உங்களுக்கு சில குறைபாடுகள், சில பலவீனங்கள், சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் ஒன்று, அவர் எப்பொழுதும் உங்களை கைவிடுவதில்லை. ஒரு பொழுதும் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. பயப்படாதீர்கள். ஆமேன். அப்படிதான் வசனம் சொல்லுது, பயப்படாதே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பயப்படாதே, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவா பார்த்து சொன்னார். அதை தான் பவுல் சொல்றார். ஆமா, பணத்தை குறிச்செல்லாம் பயப்படாதீங்க. ஆமா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. ஆமேன். எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கு. சொல்லுங்க.